அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. இன்றைக்கு நாம் நமது சேனலில் பார்க்க போவது விருச்சிக ராசி புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விருச்சி விசாக நட்சத்திரத்தின் நான்காவது பாதம், அனுசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காவது பாதம், கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காவது பாதம் இவைகளை உள்ளடக்கியதுதான் இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் துணிச்சல் அதிகம் உடையவர்கள், எதற்கும் கலங்காத மன உறுதியினை கொண்டவர்கள், எக்காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். இத்தகைய சிறப்புமிக்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனது எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இது ஒரு பொது பலனே ஆகும். இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது மற்றும் சனி பகவான் இவர்களுக்கு பெயர்ச்சி எதுவும் இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகுவானவர் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய அஞ்சாம் இடத்திலும், கேதுவானவர் லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்திலும், சனி பகவான் வீடு, மனை, வண்டி இவற்றை குறிக்கக்கூடிய சுகஸ்தானமான நாலாம் இடத்திலும் உள்ளார்கள். குருவானவர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திலும், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்ய போகின்றார். விருச்சிக ராசிக்காரர்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புதிய திட்டங்கள் எதையும் செயல்படுத்த வேண்டாம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு குருவானவர் ராசியை பார்ப்பதால் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். எக்காரியத்திலும் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மதிப்பு மரியாதை கூடும் காலமாக இது இருக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். தன்னம்பிக்கை தைரியம் கூடும். குறுகிய பயணங்கள் நன்மை மற்றும் லாபத்தை கொடுக்கும். சனி பகவான் ஆனவர் அர்த்தாஷ்டம சனியாக நாளில் உள்ளார். இவர் எடுக்கின்ற காரியங்களில் சிறு சிறு தடைகளை உண்டு பண்ணினாலும் அவைகளை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்கள் சரி செய்து கொள்வீர்கள். வீடு, வண்டி, வாகனம் இவற்றால் பராமரிப்பு செலவுகள் கூடும். வீட்டின் அமைப்பில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ஒரு சிலர் புதிதாக வீடு வாங்குவீர்கள் அல்லது கட்டுவீர்கள். தொழிற்சார்ந்த அலைச்சல் மன சோர்வினை தரும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்தானது பிரச்சனையை கொடுக்கும். மன நிம்மதியானது குறையும். தாயுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றும் காலமாக இது இருக்கும். ஐந்தில் உள்ள ராகு விருச்சக ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பத்தை தருவார். தேவையில்லாத கற்பனைகள் நிம்மதியை கெடுக்கும். மனதினை தெளிவாக இவர்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். பேர் புகழ் கெடக்கூடிய சூழ்நிலைகளும் இக்காலத்தில் உருவாகும். விருச்சக ராசிக்காரர்கள் தங்கள் குழந்தைகளின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். குழந்தைகள் வழியில் சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதினொன்னில் உள்ள கேதுவினால் தெய்வ பக்தி அதிகமாகும். இக்காலகட்டத்தில் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ அல்லது விருச்சக ராசிக்காரர்களுக்கோ மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டி வரும். வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கின்ற விருச்சக ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத மற்றும் விருப்பமில்லாத வகையில் இடமாற்றம் அல்லது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதனை அப்படியே ஏற்றுக்கொள்வது நன்மை தரும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்கின்ற விருச்சக ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் முன்னேற்றத்தினை கொடுக்கும். தொழிற்சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தொழில் நிமித்தம் கடன் வாங்கும் சூழ்நிலைகளும் உருவாகும். கடன் வாங்குவதில் கவனம் தேவை. படிக்கின்ற விருச்சக ராசி மாணவர்களுக்கு படிப்பில் சிறு சிறு தடைகள் தோன்றக்கூடிய அமைப்பு உள்ளது. படிக்கின்ற விருச்சக ராசிக்கார மாணவர்கள் படிப்பில் கடுமையான முயற்சினை மேற்கொண்டால் மட்டுமே முன்னேற்றம் பெற முடியும். வெளியூர், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு உருவாகும்.
விருச்சக ராசிக்கார பெண்கள் என்று பார்க்கும் பொழுது கணவன் மனைவி உறவானது மேம்படும். குடும்ப பொறுப்புகள் கூடும் காலம் இது. மனசோர்வு உண்டாகலாம். உடல்நிலையில் கவனம் தேவை. இக்காலகட்டத்தில் ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டாகும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு திருமண வரனானது தேடி வரும் காலம் இது. வருகின்ற வாழ்க்கை துணையால் யோகங்கள் கூடும். திருமணம் சார்ந்து எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். குழந்தை பாக்கியம் கிட்டும் காலமாக இது உள்ளது. உடல் ஆரோக்கியம் என்று பார்க்கும் பொழுது இரவில் அதிக நேரம் கண் விழித்தல் கூடாது. ஆரோக்கியமானது கெடும். முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது மிக முக்கியம். பிபி சுகர் பரிசோதித்துக் கொள்வது சிறப்பு. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தோன்றும். ஒரு சிலருக்கு உடல் பருமன் கூடும். விருச்சிக ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எவை என்று பார்த்தால், இரவு நேர பயணங்களை தவிர்க்கவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் தோன்றும். எண்ணத்தினை தெளிவாக வைத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத கற்பனைகளால் பேர் புகழ் கெடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். விருச்சக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் எவை என்பதை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர்கள் ஆஞ்சநேயர் மற்றும் பைரவர் வழிபாடு இவர்களுக்கு மேன்மையை தரும். குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு பிரச்சனைகளை குறைக்கும். காளி மற்றும் துர்க்கை வழிபாடு சிறப்பு. மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் தினமும் தியானம் செய்வதை பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இதனால் நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனது மன அமைதி, தேக ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளத்தை தருகின்ற ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.